உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் Sri Mahaamehrojothidadhyanalamtrust என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். ஆக இந்த ஏழரை நாள் சனி விலகுது அப்படின்றது நல்ல விஷயம். விரய செலவுகள் வந்து வரவுக்கு மீறி இருக்கும். ஏழரை நாட்டு சனி முடிந்தவுடன் மூணாம் இடத்துக்கு சனி வந்தவுடனே ஒரு ஏழரை வருஷம் ஒரு நீங்கள் உயிர் வாழ்வதற்கு தேவையான வழிகாட்டுது. உன் ஜாதகத்தில் வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது நாலு ஏழு பத்து வலுத்து ரெண்டு பதினொன்று வலுத்து நல்ல தசாபுக்தி நடக்கும்போது பதினொன்றில் சனி வந்தால் அடுத்த ஏழரை வருஷமும் நீ உக்காந்துக்கின்னு சாப்பிட்றதுக்கு ஏதோ ஒரு வழி காட்டிட்டு போவார். ஏழரை நாட் சனிலையும் சொத்து சுகம் வாங்குவதில் பொற்காலஞ்சாமே என்ஜாமி என்ன சாமி நீ சொத்து சுகம் வாங்குவதில் பொற்காலம். உன் ஜாதகத்தில் நல்ல அப்பா கெட்ட அப்பான்னு முன்னாடியே வந்து பார்த்து பரிகாரம் பண்ணிக்கோ. ஏழரை நாட் சனியில் செய்யாத கொடுமையை செய்ய போகிறார். பன்னிரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிக்கனவ சதர்னா. அவ்வளோதான். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுகிறது, வெளிநாடு உத்தியோகம் ஏற்படுகிறது, பிள்ளைகள் கல்வி நல்லா இருக்குது, பிள்ளைகளே வெளிநாட்டுக்கு போகணுன்னா போகிறாங்க.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த மகர ராசி அன்பர்களான உங்களுடைய சனி பெயர்ச்சி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் இருபத்தொன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு எட்டு இருபத்தி ஆறு பி எம் முதல் மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பத்தி ஆறு ஏ எம் வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன மகர ராசி அன்பர்களே, கடந்த ஏழரை வருஷமா உங்களை அடிச்சு துவைச்சு காய வைக்காத குறையா இன்னும் வந்து ஈரப்பதத்திலேயே உங்களை வந்து வறுமை என்ற ஈரப்பதத்திலேயே வச்சிருக்குது. வயிற்றுல இன்னமும் ஈரத்துணியை போட்டுக்கிட்டு தான் தூங்குறீங்க. தெரியும் எனக்கு, அதெல்லாம் தெரியாமலையா வந்திருக்கோம் நாங்கள்.
பலன் சொல்ல எட்டு வருஷமா ரைட். ஆக இந்த ஏழரை நாள் சனி விலகுது அப்படின்றது நல்ல விஷயம். அப்போ இப்போ இனிமேல் ஒளி தெரியும். அடுத்த வந்து கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ஏழரை ஆண்டுகள் உயிர் வாழ்வதற்கு தேவையான பொருளாதாரமும் பணப்புழக்கமும் வரும். இப்போ மூணாம் இடத்துல சனி வந்துட்டார். ஆனாலும் பிள்ளைகள் விஷயத்தில் சில சங்கடங்கள் இருக்கும். பெரியோர்கள் விஷயத்திலும் தந்தை விஷயத்திலும் தந்தையை போல் மதிப்பவர்கள் விஷயத்திலும் சங்கடங்கள் இருக்கும். விரய செலவுகள் வந்து வரவுக்கு மீறியும் இருக்கும். இது இத்தனையிலும் இருந்தாலும் நான் மீண்டும் சொன்னதை போல் அடுத்த ஏழு வருடம் ஐந்து ஆறு மாதம் அப்படின்னா ஏழரை வருடங்கள். எப்படி ஏழரை நாள் சனி விட்ட உடனே ஒரு ஏழரை வருஷம் ஒரு முன்னேற்றம். இதை நல்லா புரிஞ்சுக்கணும், நுட்பமாக கவனிக்கணும். ஏழரை நாட்டு சனி முடிந்தவுடன் மூணாம் இடத்துக்கு சனி வந்தவுடனே ஒரு ஏழரை வருஷம் ஒரு நீங்கள் உயிர் வாழ்வதற்கு தேவையான வழிகாட்டுது. அதுக்கப்புறமா கடன் வழக்கு நோயை நிவர்த்தி பண்ணுற ஆறாம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறமா மீண்டும் ஒரு ஏழரை வருஷம் உங்களுக்கு அந்த பீரியட்லேயும் ஒரு தைரியத்தோட பராக்கிரமத்தோட நீங்கள் உயிர் வாழ்வதற்கு ஒரு வழிகாட்டுது. அதுதான் பதினொன்றாம் இடத்துக்கு வரும். அதுக்கப்புறமா பதினொன்றாம் இடத்துக்கு வந்த உடனே ஒரு ரெண்டரை வருஷம் உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுத்து அடுத்த ஏழரை வருஷம் அந்த யோகத்தை பறிச்சிடுது சாமி. இவ்வளோதான் என் வாழ்க்கை. சும்மா வந்து வெங்காயம் போடலைங்க, நீ என்னத்தை நீ வந்து ஜோசியம் சொல்ல போகிற. பதினொன்னில் ஆரம்பிக்கும் சனி ஆஹா ஓஹோ ஏஹே ஐஹே ஓஹோ அக்கக்கு அப்படின்னுவாங்க. அந்த டைமில் உனக்கு ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம், லக்னம், பாக்கியம், தனம், லாபம், பூ உன் தொழில் ஸ்தானம், சுகஸ்தானம் வலுத்திருந்து ஆறு கிரகங்கள் கேந்திரத்திலும் அல்லது கோணத்திலும் அல்லது ஆறாம் பாவாதிபதி வலுப்பெற்றும் உன் ஜாதகத்தில் வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது நாலு ஏழு பத்து வலுத்து ரெண்டு பதினொன்று வலுத்து நல்ல தசாபுக்தி நடக்கும்போது பதினொன்றில் சனி வந்தால் அடுத்த ஏழரை வருஷமும் நீ உக்காந்துக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ஏதோ ஒரு வழி காட்டிட்டு போவார் ஏழரை நாட் சனிலையும். அதுதான் அந்த பதினொன்றாம் இடம் ரெண்டரை வருஷம் முடிஞ்ச உடனே பன்னெண்டாம் இடத்துக்கு ரெண்டரை வருஷம், ஜென்மத்தில் ரெண்டரை வருஷம், ரெண்டாம் இடத்துல ரெண்டரை வருஷம். அது முடிஞ்ச உடனே மூணாம் இடத்துக்கு சனி வராரு. வந்த உடனே ஏழரை நாள் சனியினுடைய விறகு உங்களை அடித்து காய வச்சு தோச்சி நல்லா வந்து ஹீட்டரில் வச்சு உங்களை நல்லா சுடு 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 வெயிலில் போட்டு எடுத்த உடனே மீண்டும் வந்து கொஞ்சம் தவிச்ச வாய்க்கு தண்ணியை கொடுக்குறாரு. ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு இல்லை. எப்படி ஏழரை வருஷம் உங்களை வாட்டினாரோ அப்படி ஏழரை வருஷத்துக்கு உயிர் வாடுறதுக்கு வழிகாட்டுறாரு. அந்த வழி காட்டினதுக்கப்புறமா அதுக்கப்புறமா பராக்கிரமத்தை காட்டுறாரு. ஏய் அண்ணன் யார் தெரியுமா தெரியுமான்னு. அதுதான் ஆறாம் இடம். அப்படி வந்து ஒரு வந்து அண்ணன் யார் தெரியுமான்னு காட்டினதுக்கு அப்புறமா அதே அண்ணன் யார் தெரியுமான்ற கெத்தில் அடுத்த ஏழரை வருஷம் வச்சிருப்பார். அதுதான் ஆறாம் இடத்துலேருந்து போகக்கூடிய ஏழாம் இடம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம்.
பிறகு பத்தாம் இடமும் கூட பத்து வருஷம் பத்து வருஷம் நீங்கள் உயிர் வாழ்வதற்கான வே வந்து வழியை ஆறாம் இடத்துல காட்டிடுவார். மீண்டும் பதினொன்றாம் இடத்துக்கு வரும்போது ரெண்டரை வருஷத்தில் மீண்டும் ஒரு ஏழரை வருஷம் துவைச்சி எடுப்பார். ஆக சனியினுடைய முப்பது வருட சுற்றுல பதினொன்றில் வர்ற ரெண்டரை வருஷம் அமோகமாக இருந்து, அடுத்த ஏழரை வருஷம் அமோகம் இல்லாமல் இருந்து, மீண்டும் ஒரு ரெண்டரை வருஷம் அமோகமாக இருந்து, அதுக்கப்புறமாக ஒரு ஐந்து வருஷம், அதுக்கப்புறமா ஒரு ஐந்து வருஷம் ஆமாம் நல்லா இல்லாமல் இருந்து, மீண்டும் ஒரு ரெண்டரை வருஷம் நல்லா இருந்து, அதுக்கப்புறமா மீண்டும் ஒரு பத்து வருஷம் நல்லா இல்லாமல் இருந்து, மீண்டும் ஒரு ரெண்டரை வருஷம் நல்லா இருக்கும். ஆமாம், அந்தந்த நேரத்தில் தண்ணியை பிடிச்சி ஸ்டாக்கில் வீட்டில் வச்சா தான் குடிக்க முடியும். டாஸ்மாக் தண்ணியில் சாமி உன் புத்தி எங்கே போகுது பார். பொம்மை குட்டி அம்மா வீட்டில் இருக்குதுல்ல உன் பொண்டாட்டி, உன்னுடைய வந்து ஆமாம் அந்த அம்மா வந்து சோறு சமைக்கிறதுக்கு உங்கள் மனைவி பொஞ்சாதி பெஞ்சாதி பெஞ்சாதி பொஞ்சாதி.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அந்த அம்மாவை வச்சு குடும்பம் நடத்துறதுக்கு தேவையான பொருளாதாரத்தை கொடுக்கணும்னு சொல்கிறேன். அதனால தான் காசை தண்ணி மாதிரி செலவு பண்ணாதன்னுவாங்க. புரிஞ்சுதோ? இப்போ இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கிறேன்னு உனக்கு எப்படி இருக்கும்? பதினஞ்சு நிலையில் சொல்கிறேன். இப்போ இது ஒரு முந்நூறு முடிஞ்சுது. இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கிற தேதி இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. குடியும் குடுத்தனமாக இருக்கியே சாமி, அப்புறம் என்ன சாமி? ஒன்றுக்கு மேற்பட்ட பெண் தொடர்பு இருக்குது, ஆனால் யாரையும் தொட முடியாது. சன்னியாச யோகத்தில் இருக்குது. அப்படியே பார்த்துக்கிட்டே தான் இருக்க முடியும். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஆறு பெண்களோடு இருக்கிறீங்க, மதுபான விடுதியில் இருக்கிறீங்க, பாரில் இருக்கிறீங்க. இது வந்து மது பழக்கம் உள்ளவங்களுக்கு. மது பழக்கமே இல்லை. நாங்கள்லாம் அம்பாள் கோவில், பெருமாள் கோயில், சிவன் கோயில் இருப்போம் அப்படின்னா அங்கே போய் இருங்க. அங்கே ஒரு ஆறு விதமான பெண்களை பார்க்குறீங்க. பெண்களாக இருந்தால் ஆறு விதமான ஆண்களை பார்க்குறீங்க. அப்படியே தெய்வீகமாக இருக்கிற ஓம் நம நாராயண அப்படி பாடுங்க.
இந்த பக்கம் வந்தீங்கன்னாக்கா இப்படி பாடுங்க, சொர்க்கம் மதுவிலே, அவ்வளோதான். இது மது பிரியர்கள், அது தீர்த்த பிரியர்கள். அந்த தீர்த்தம் இல்லை சுவாமி, இது கோயில் தீர்த்தம், அப்படி புரிஞ்சிக்கணும். அப்படி இருக்குது. அதே மாதிரி ஆறு விதமான முயற்சி. ஒரு பெண்மணி ரெண்டு பெண்களோட, ஒரு அரசாங்க ஊழியரோட, ஒரு வியாபாரியோட, ஒரு சூத்ரனோட, ஒரு அந்நிய மதக்காரரோட ஒரு கூட்டு ஒப்பந்தம் போடுறீங்க, தொழில் ஒப்பந்தம் போடுறீங்க, சிறு தொழில் ஒப்பந்தம் போடுறீங்க, உங்கள் வியாபாரத்தில் ஒரு ஆறு பேரை கூட்டு சேர்த்துக்கிறீங்க அப்படின்னு பொருள். ரைட். இப்போ இந்த சனிப்பெயர்ச்சி ஆரம்பித்ததுலேருந்து பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் பொற்காலம்னு. எதில் பொற்காலம்? ஏற்கனவே வீடு கையை விட்டு போகிற நிலைமையில இருந்தால் அதை காப்பாற்றி வைக்கிறதுல பொற்காலம். அதே மாதிரி நல்ல யோக தசாபக்தி ஓடுறவங்களுக்கு சொத்து சுகம் வாங்குறதுல பொற்காலம். சொத்து சுகம் வாங்குவதில் பொற்காலம் ஜாமி, என் ஜாமி என்ன சாமி நீ? சொத்து சுகம் வாங்குவதில் பொற்காலம். சிறு முயற்சிகள் பலிக்கும். மனைவி காதில் இருந்தது, மூக்கில் இருந்தது எல்லாத்தையும் கழட்டி வச்சிருப்பீங்க. இப்போ அதெல்லாம் மூட்டுற நேரம். அதுதான் இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. பிறகு ஒன் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மீண்டும் போராயாம். வந்து கடங்காரன் கேட்குறாயோ, உனக்கு எதுக்கே சொக்கா பேண்ட்டு, அதான் ஏழரை சனி போயிடுச்சுன்னு விட்டு வச்சிருந்து இப்போ தான் ஏழரை சனி போயிடுச்சு குடியான்றாயோ, இப்போ ஆறில் குரு வந்துடுச்சியா, ஜோதிட சத்குருஜி மாரி சொல்லிட்டாரு. இந்த பாரு நான் உனக்கு ஷேர் பண்ணுறேன், வேணா நீ போய் நான் பார்த்துக்கோ. கரெக்டாக தான் சொன்னார். வேட்டியை உருவாத குறையாக கடங்காரன் பேசுவான், பேண்ட்டை உருவாத குறையாக பேசுவான், இல்லை பேண்ட்டையே உருவிடுவாட உருவிடுவான். அதே மாதிரி தான் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஏம்மா அவனுக்கெல்லாம் எதுக்கும்மா சேலை ஜாக்கெட்டு, கம்முனு போம்மா, நீ வாங்கினது காசை கொடுமா. பிடிச்சி ஆறில் குரு இருக்கும்போது தான் சாமி பாஞ்சாலி துகிலுரைப்பட்டால் துச்சாதனன் துரியோதனன் சபையில் துச்சாதனனால். இந்த மாதிரி ஒரு துச்சாதனனான கடன்காரன் கேட்டுறான் இப்படி போ. அதுதான் பலன். பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. பிறகு அங்கிருந்து வந்தீங்கன்னா பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம். ஹொச்சே போயா, இந்த நேரத்தில் தாயா வைக்கிறான் ஆப்பு உனக்கு சனி. உன் ஜாதகத்தில் நல்ல அப்பா கெட்ட அப்பான்னு முன்னாடியே வந்து பார்த்து பரிகாரம் பண்ணிக்கோ. ஏழரை நாட் சனியில் செய்யாத கொடுமையை செய்ய போகிறார். பன்னிரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிக்கனவ சதர்னா. அவ்வளோதான். இப்போ ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பு, ஒரு அசிங்கம், ஒரு அவமானம், ஒரு உடல் ஊனம் அடுத்த முப்பது ஆண்டுகள் வரையில் ஐயோ ஐயோ எப்படி இருந்தனோ இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனோ இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனோ இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனோ இப்படி ஆயிட்டேன்னு எட்டு திசைகளும் திரும்பி சொல்ல போறீங்க நீங்கள். ஆமாம், east west south, east west north south, north west north east, south west south north west, இப்படி எட்டு திக்குகளும் திரும்பி சொல்ல போறீங்க. இப்படி இருந்தனோ எப்படி இருந்தனோ இப்படி ஆயிட்டேனே, எப்படி இருந்தனோ இப்படி ஆயிட்டேனே. அதுதான் பூட்டின வீட்டை ஆட்டி பார்க்குற நேரம் இதுதான். பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பிடிச்சி ஒரு ஜம்ப், அவ்வளோதான். கம்முன்னு போத்திக்கின்னு தூங்கணும், கப்சிப்புன்னு. இல்லைன்னா தூக்கி உள்ளே போட்டுறான் ஜெயிலில். அதுவும் ஜாதக ராஜயோக ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஆமாம் அவயோக ஜாதகமாக இருந்தாலும் சரி, இந்த பலன் நடந்தே தீரும். விரலுக்கேற்ற வீக்கம். பிறகு பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பிஎம் முதல் ஒன்பது முப்பது பிஎம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
இந்த பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? கெட்டதாக இருந்தது சாமி. ஆ பிடிச்சி புடவையே உருவுற அளவுக்கு கடங்காரன் பேசிட்டு போனால இப்போ வா பாரியா நீ உன்னை என்ன பண்ணுறன்னு. இந்த நேரத்தில் கொஞ்சம் சம்பாதிக்கிறீங்க கடங்காரட்ட, வையா இனிமேல் அந்த வார்த்தையை பேசுறடா, பிச்சு போடுவேன் பிச்சு பிச்சி மாதிரி, அதாவது பிச் பிஸ்கெட்டை தான் பிச்சின்னு. அதனால் இந்த பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்குது, கப்பு கப்பு கப்புன்னு குடிச்சிருங்க, நல்லா மூச்சு விட்டுங்க. அடுத்து மீண்டும் அடிக்க வராரு. மீண்டும் பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலே மீண்டும் கடங்காரன் வேட்டியை உருவாத குறையாக பேசுகிறான், புடவையை உருவாத குறையாக பேசித்தான் சாமி. பெண்ணாக இருந்தாக்கா அப்படி புரிஞ்சுக்கணும், ஆணாக இருந்தால் வேட்டி, பெண்ணாக இருந்தால் புடவையை ஏம்மா சேலை அப்படின்றான். அந்த மாதிரி நேரம். பிறகு அங்கிருந்து வாங்கோ. ம் மீண்டும் பத அஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் கடன், வழக்கு, நோய், சண்டை போடுங்க. பேச்சு பேசினா நீங்கள் ஒரு பேச்சு பேசுறீங்க, ரெண்டு பேரும் மல்லு கட்டி ரோட்டில் உருளுங்க. நேராக இன்ஸ்பெக்டர் வந்து கிட்ட போய் உட்காடுறீங்க. அவர் சேமநல நிதி, காவல் காவல் காவலர் உங்கள் நண்பன் என்ற ஒரு நிதி இருக்குது, அதில் கட்டிட்டு கம்முன்னு போங்க. ஆளுக்கு ஐயாயிரம் ரூபா இல்லை பத்தாயிரம் ரூபா, அப்போ தான் உங்களுக்கு அறிவு வரும். போங்க வெளியே, வெளியே வாங்க. பிறகு அங்கிருந்து வாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஒன்பதாம் தேதி ஒரு வழியாக வந்து கடங்காரனோட மல்லு கட்டுறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ரொம்ப குறையில. பிறகு பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தி மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடங்காரன் சும்மா ருத்ர தாண்டவம் ஆடுறான், சும்மா ஆகாயத்துக்கும் பூமிக்கும் ஆடுறான், கட்ட பஞ்சாயத்து பண்ணுறான், ரவுடிங்களை கூப்பிட்டு வரான், பயந்து போகிறீங்க. அப்புறமா போலீஸ் ஸ்டேஷனில் போய் சரண்டர் ஆகிறீங்க. அப்புறமா தான் அங்கே உள்ள இன்ஸ்பெக்டர் ஐயா உங்களை காப்பாற்றுறாரு. பிறகு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தஞ்சி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு அற்புதம் அற்புதம். ஆமாம், பகைவர்கள் எல்லாம் நண்பர்களாகிறார்கள். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கிறது. திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுகிறது. வெளிநாடு உத்தியோகம் ஏற்படுகிறது. பிள்ளைகள் கல்வி நல்லா இருக்குது. பிள்ளைகளே வெளிநாட்டுக்கு போகணுன்னா போகிறாங்க. சங்கமங்கள் சப்தமத்தில் விலகிச் சென்ற சொந்தங்கள் எல்லாம் இப்போ எங்க தெரியுங்க, விடுங்க. ஏழரை சனி எங்களுக்கு ஆறாம் இடத்து குரு எல்லாம் பார்த்துட்டு நாங்களும் ஜோதி சத்குருஜி மேரு வீடியோவை, அதனால தான் நீங்கள் ஒரு அவசரப்பட்டீங்க. வாங்க, நீங்கள் சாதாரண ஆள் இல்லை, வாங்க மீண்டும் நாங்கள்லாம் உங்களுக்கு தோள் கொடுக்க இருக்கிறோன்னு சொல்கிறாங்க. அதுதான் ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தஞ்சி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. பிறகு இந்த சனிப்பெயர்ச்சி நிறைவடையும் நாளான மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை ஒம்பது முப்பத்தி ஆறு ஏஎம் எப்படி இருக்குது? காமம் தலைக்கு ஏறுது, ஆனால் அனுபவிக்கிறதுக்கு பெண்ணு கிடைக்கல, அப்படி இருக்குது. கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் சன்னியாச வாழ்க்கை வந்து வேணும்னு நினைக்கிறீங்க. ரெண்டுமே கெட்டானா இருக்கிறீங்க, ரெண்டும் கெட்டான், அப்படித்தான் இருக்குது. ஆனாலும் தொழில் வளர்ச்சி இருக்குது. அந்த தொழில் வளர்ச்சி இருக்கிறதுனால மற்றதை பற்றி நீங்கள் பெருசாக கேரு பண்ணவில்லை என்று கூறி ஏதோ ஒரு பக்கத்தில் பணம் வந்து வந்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. அப்படி தான் இருக்குது. இந்த சனிப்பெயர்ச்சி நிறைவடையும் மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை ஒன்பது முப்பத்தி ஆறு ஏஎம் அன்று காலை. பிறகு இதுதான் இந்த சனிப்பெயர்ச்சிக்கான பலாபலன்களை கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று மூன்று காலங்களை பற்றியும் துல்லிதமாக தேதி மாத வருடத்தோடு கூறினேன். இதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.